வணக்கம் மக்களே, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது தமிழ் மக்களுக்கு மே முதல்ல நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க தமிழ் மக்கள் வந்து எல்லா பக்கமும் இருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா பக்கமும் தமிழ் மக்கள் இருப்பாங்க. அவங்களுக்காகவும் நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு பண்ண போகிறோம். அந்த குழம்பு வந்து சாறு மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஏன்னா எல்லாம் குளிர் காலமாக இருக்குது. மார்கழி மாதம் ரொம்ப குளிர், எல்லாத்துக்கும் உடம்பு முடியாமல் போயிடுது. ரொம்ப குளிர்னால என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரொம்ப தொண்டையெல்லாம் இது மாதிரி ஆயிக்குது, வலி வந்துடுது, தொண்டையெல்லாம் வலி வந்துடுது குளிருக்கு. பனி வந்தால் தலைக்கெலாம் தயவுசெய்து எல்லோரும் தலைக்கு எதாவது கட்டிட்டு போங்க, மப்ளரு கட்டிட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு சேஃப்டியாக கொண்டு போங்க, குழந்தைங்கள கூட்டிகிட்டு போங்க. காலையில் வந்து பார்த்து கூட்டிகிட்டு போங்க. அவங்களுக்கு நல்லா மப்ளர்லாம் போட்டு நீட்டாக சொட்டர்லாம் போட்டு ஸ்கூலுக்கு அமுச்சு விடுங்க. ஏன்னா இது பனிக்காலம், அதனால் சொல்கிறேன். கொஞ்சம் பனி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா சில பேர்த்துக்கெல்லாம் உடம்பு முடியாமல் போயிடுது, அதனால தான். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் குழம்பு தான் பண்ண போகிறோம். அது வந்து சாறு மாதிரி எப்படி பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு பார்க்கலாம். இது மாதிரி நீங்களும் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நாங்கள் பண்ணுறதை பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து இப்போ பழைய இரும்புலாம் எடுக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன், இந்த சேனலில் பார்த்துருப்பீங்க. பழைய இரும்பு எல்லாமே சகலமும், பழைய இரும்பு, பிளாஸ்டிக், அட்டை, பேப்பர், அப்புறம் தேங்காய் தொட்டியிலேருந்து மிக்சி, ஓடாத mixie, grinder, fan, T V, fridge எல்லாமே எடுக்க எடுப்பேன். வெளியூர்லேயும் எடுக்கிறோம், உள்ளூர்லேயும் எடுக்கிறோம். அதை உங்கள் வீடியோ போட்டிருப்பேன். கீழே பாருங்கள், இந்த இதோ கொடுக்குறோம் பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தர்ஷன் சிவானி சேனல்லையே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சேனலில் இப்போ போட்டிருக்கீங்களே, இப்போ எதுக்கு இதை பற்றி பேசுகிறீங்கன்னு கேட்பீங்க. அது ஒன்றும் இல்லை மக்களே, இந்த வியாபாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒய்ஃபு கூட போய் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒய்ஃபை தான் வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போய் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போ எக்ஸலில் தான் போய் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் ஒரு ஆட்டோ வாடகையோ வாடகைக்கு ஏதோ ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு ரவுண்டிங் போகலான்ட்டு இருக்கிறோம். வெளியூரில் எங்கெல்லாம் வெளியெல்லாம் போய் வியாபாரம் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். நான் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக ஒரு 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 வாரமாக என் ஒய்ஃப் கூட தான் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறேன். அதோட வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குற மாதிரி இந்த டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனல், இது எங்கள் ஒய்ஃபோட சேனல். இந்த சேனலில் எல்லா வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நாங்கள் என்ன தொழில் பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், எது பண்ணுறோம், எங்கே போய் பண்ணுறோம், எப்படி எடுத்துகிட்டு வரோம், என்ன பண்ணுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்களுக்கு போகிற இடத்துல என்ன பிரச்சனைலாம் வருது, எல்லாமே உங்களுக்கு இருக்குது மக்களே. இந்த சேனலில் போய் பாருங்கள். ஓகே, கீழே கொடுக்குற மாதிரி டிஎஸ் ஆர்பிட், இது வந்து எங்கள் ஒய்ஃபோட சேனல். இந்த சேனலுக்கு போய் பாருங்கள். இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறேன்னு அந்த சேனலில் இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் இது இதை சொல்கிறேன். இப்போ போய் நம்ம சிக்கன் குழம்பு செய்யலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், மேலே இருக்கிற பட்டன் இருக்கா, இதை வந்து டச் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஆயிடுவீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் ஆகிட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, நம்மளுக்கு சூப்பர் சூப்பரான வீடியோலாம் உங்கள் சேனலுக்கு அடிக்கடி வரணும்னா என்ன பண்ணுவீங்க, பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டனை, இதோ இந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டிங்கன்னா முடிஞ்சுது. நாங்கள் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ஓகே மக்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம கறி குழம்பு செய்யறதுக்கு பாருங்கள் ஒரு சட்டி வச்சுருக்குறோம். ஓகே, சட்டி வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே ஓகே இப்போ சட்டி சூடாகிருக்கும். நம்ம ஒரு ஒரு நூற்றம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, ஒரு நூற்றம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றியாச்சு மக்களே. ஓகே, இப்போ எண்ணெய் சூடாகட்டும் மக்களே. இப்போ வந்து சட்டி காஞ்சிருச்சு. நம்ம பாருங்கள், இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்குறோம். இந்த இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். நீங்களும் சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ, அப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு நூறு நூறு கிராம் போட்டுக்குங்க. நான் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு செய்கிறேன். நீங்களுமே ஒன்றரை கிலோ அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நீங்கள் இதுவே ஒரு நான் சொல்கிற கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ கணக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற கணக்கு வந்து ஒரு கிலோக்காக அளவுக்காக சொல்கிறேன். ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம், ஒரு நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டுக்கு ஐம்பது கிராம் போ போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இஞ்சி நூறு கிராம் போட்டால் தான் டேஸ்ட்டு கிடைக்கும், சூப்பராக இருக்கும் குழம்பு. இப்போ இது நல்லா வணங்கட்டும். இப்போ தீ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டு வணக்கிக்கலாம். ஓகே, இப்போ வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வணங்குறதுக்காக நம்ம கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மக்களே, நான் வந்து ஒரே கையில் ஃபோனை பிடிச்சிட்டு நான் சமையல் செய்கிறனால கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். வே கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தால் மன்னிச்சுக்குங்க. ஏன்னா நான் ஒரு ஆள் தான் செய்கிறேன்.
இப்போ இதை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் பனிக்காலமாக இருக்குது, ரொம்ப சளியாக இருக்குது. சரி, அதனால தான் நல்லா மிளகுலாம் போட்டு நல்லா ஜம்முன்னு நாட்டுக்கோழியில் செய்யலான்னு பார்த்தோம். ஒரு நல்ல சா கா நல்லா நாட்டுக்கோழி நல்லா சாறு மாதிரி செய்யலான்னு பார்த்தோம். ஆனால் நாட்டுக்கோழி விற்கிற விலைக்கு லோன் போட்டு தான் வாங்கி சாப்பிட்ணும். அதனால தான் சரின்ட்டு பிராய்லர் கோழியை வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அது வந்து தோல் ஸ்கின்னோடு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஸ்கின்னோட போட்டு செய்யும்போது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் காட்டுறேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் முடிஞ்சளவு ஸ்கின்னோட வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகே, அதனால் எல்லாத்துக்கும் சளி காய்ச்சல்னால் இருக்கிறனால சரி நம்ம நல்லா கொஞ்சம் சாறு மாதிரி வச்சோம்னா சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு தான் கொஞ்சம் செஞ்சிட்ருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி செ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். ஓகே, இப்போ கொஞ்சம் நல்லா வணங்கியிருக்குது வெங்காயம். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். என்னடா சின்ன வெங்காயம் வணங்கவே இல்லை, இஞ்சி பூண்டுலாம் வணங்கலை, தக்காளி போட்டு நினைக்காதீங்க. பச்சையாகவே இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் அப்போ தான் சளிக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம செய்கிறது வந்து சாறு மாதிரி செய்கிறனால சளிக்கு ரொம்ப நல்லா இருக்குது, சளிக்கு ரொம்ப நல்லா கேட்கும். இந்த மாதிரி பச்சையாக போட்டு செய்யும்போது தான் நல்லா பவராக இருக்கும். ஓகே பாருங்கள், இப்போ இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் மக்களே. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா தாராளமாக போடுங்க. ஒரு மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் கணக்காக போட்டிருக்கிறேன். ஏன்னா மஞ்சத்தூள் வந்து நம்ம ஓரளவு சேர்த்திக்கிறது தப்பு இல்லை. ஏன்னா சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள் மிளகுலாம் ரொம்பவும் நல்லது. அதுக்காக தான் இது நல்லா வணங்கட்டும். ஓகே மக்களே, அது கூடவே நம்ம மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். எதுக்கு நான் இப்போவே போடுறேன்னா, நம்ம கறியை போடுறதுக்கு முன்னாடி போட்டு நல்லா வணக்கிட்டோம்னா நம்ம அந்த மசாலுக்குள்ளே நல்லா வணங்கி நல்லா இதாக இருக்கும். மசாலுக்குள்ளே வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்குள்ளே நல்லா வெங்காயத்துக்குள்ளே மசால் பிடிச்சி நல்லா மசால் உங்களுக்கு கிரேவி நல்லா கண்டிஷன் சூப்பராக இருக்கும். பச்சை வாசமெல்லாம் போயிடும். அதுக்கு தான் நான் மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூனு, கறி மசாலா தூள் ஒன்றரை ஸ்பூனு, சிக்கன் தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் வந்து மசாலா அரைச்ச மசாலா வச்சுருக்கிறேன், அதனால தான் கம்மியாக போட்டிருக்கேன். அந்த அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் போடுங்க, தப்பு இல்லை. மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூனு, கறி மசாலா ரெண்டு ஸ்பூனு, சிக்கன் தூள் ரெண்டு ஸ்பூன் போடுங்க, தப்பு கிடையாது. ஓகே, நான் சிக்கன் தூள் ஒன்றரை ஸ்பூனு, கறி மசாலா ஒன்றரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், நாங்கள் வீட்டிலே அரைச்சது பட்டை, சோம்பு, சீரகம், ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் சீரகம், சோம்பு இது எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்குறோம். முதல்ல நீங்கள் இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வடை சட்டியில் லைட்டாக போ வணக்கிடுங்க. லைட்டாக அந்த வாசம் வர வரைக்கும் வணக்கிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு அரைங்க. ஓகே, நாங்கள் அப்படி தான் அரைச்சி வச்சுருக்குறோம். ஓகே, இப்போ இதை போட்டுக்கலாம். இது போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நாட்டுக்கோழிக்கு போட்டாலும் நல்லா சாறு மாதிரி நல்லா ஹெவியாக இருக்கும். மசாலா போட்டோம்னா இது வந்து சாறு மாதிரி வைக்கிற குழம்புக்கெல்லாம் போடுங்க. இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா சளியில் பிச்சுக்கிட்டு வந்துடும். இந்த பட்டை, சோம்பு, சீரகம்லாம் போடும்போது நல்லா ஹெவியாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம கறி போட்டுக்கலாம் கூடவே. மக்களே இங்கே பாருங்கள், நம்ம கறி வந்து ஒரு ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், தோல் வந்து உரிக்காமல் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், நீங்களும் தோல் உரிக்காமல் வாங்கிக்கிங்க. இங்கே பாருங்கள், மஞ்சள் போட்டு அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நாங்களும் மஞ்சள் போட்டு நல்லா கழுவி நீட்டாக வச்சுருக்கிறோம். இப்போ கறி கூட சேர்த்திக்கலாம் வாங்க. நல்லா பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா என்றைக்கு ஒரு மீடியமாக ஓரளவு போட்டுக்குங்க கறி. அப்போ சாப்பிட்றதுக்கு கைக்கு கிடைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சின்னதாக போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. மேக்ஸிமம் ஓரளவுக்கு மீடியமாக போட்டுக்குங்க. ஓகே, இங்கே பாருங்கள், தோலோடு போட்டிருக்கேன்னா காட்டுறேன் பாருங்க. தோலோடு சாப்பிடும்போது குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும், கறியும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ இது நல்லா கிளறி விட்டுறலாம். மக்களே இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கிடலாம். தண்ணி ஊற்றாமல் நல்லா வணக்கிடலாம். அந்த கறி வந்து பச்சை வாசம்லாம் போய் நல்லா ஓரளவு மசாலாலாம் ப பிடிச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ இந்த வணக்கிக்கப்புறம் நான் உங்களுக்கு தண்ணி ஊற்றும் போது காட்டுறேன். மக்களே லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா எதுக்குன்னா நம்ம அந்த மசால் போட்டு நம்ம வணக்கும் போது மசாலா வந்து கருகிறோம், தண்ணி இல்லாதனால லைட்டாக தண்ணி ஊற்றி வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா வணக்கினதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மக்களே பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக போடலாம், தப்பு இல்லை. கொத்தமல்லி இருந்தால் நல்லா கொத்தமல்லி சேர்த்தி வெங்காயத்தை கூட அரைச்சி வச்சு ஊற்றிக்குங்க. எங்ககிட்ட கொத்தமல்லி இல்லாதனால நாங்கள் வெறும் கருவேப்பிலை தான் போட்டிருக்கோம். கொத்தமல்லி புதினா கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்குங்க. போட்டு வெங்காயத்து கூட அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா சளிக்கு நல்லா ஹெவியாக இருக்கும். நாங்கள் வீட்டில் கொத்தமல்லி இல்லை, புதினாவும் இல்லை, அதனால் போடலை. நீங்கள் வேணும்னா உங்களுக்கு போட்டுக்குங்க. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ தீயை வந்து மீடியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சும்மா இப்போ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கறி முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கறி முழுகிற அளவு தண்ணி நிறைய ஊற்றிக்கங்க, தப்பு இல்லை. இப்போ இது வேகட்டும். வேந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். உப்புலாம் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள் மக்களே, மக்களே பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கிறேன்னு. உங்களுக்கு தேவையான அளவு சாறு மாதிரி தண்ணி வச்சு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவு வச்சுக்கோங்க. நான் வந்து கறி முழுகிற தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டேன். தட்டை போட்டு மூடி வச்சு தீ மீடியம் வச்சுட்டேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். தீ வந்து மீடியம் வச்சுக்கோங்க. ரொம்ப தீ ஸ்பீடாக வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி தண்ணியாக போயிடும். குழம்பு வந்து உங்களுக்கு தனித்தனியாக ஆயிரும். கறியில் வந்து மசாலா ஒட்டாது. இப்போ கறி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்மளுக்கு சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா நம்மளுக்கு எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து மீடியமாக வச்சனால குழம்புலாம் தண்ணியாக தெரியாமல் நம்மளுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். என்னடா கோழிக்காலாம் இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம உயிரோடு வாங்கும்போது கோழிக்கால் கொடுப்பாங்க, உங்களுக்கு தெரியும். தலை கோழிக்கால் கொடுத்துருவாங்க. நாங்கள் தலையை வாங்க மாட்டோம், கால் மட்டும் வாங்கிட்டு வருவோம். எக்ஸ்ட்ரா கால் இருந்தால் ரெண்டு போட்டு வாங்கிட்டு வருவோம். ஏன்னா கோழிக்கால் நான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும். அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, தோலுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நாங்கள் மெயினாக கோழிக்கால் வாங்கி சாப்பிடுவோம். கோழிக்காலுங்கிறது ஒரு சத்தான பொருள் தான். அதுக்கு வச்சு ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு நாள் டிஷ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே வாங்க மக்களே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக மிளகுத்தூள் பாருங்கள், மிளகுத்தூள் தூவியாச்சு. மிளகுத்தூள் தூவி விட்டு ஒரு சும்மா ஒரு கலக்கலக்கி விட்டுட்டு நம்ம மேலே கொத்தமல்லி இருந்தால் போட்டு பரிமாறலாம். கொத்தமல்லி இல்லாதனால நாங்கள் வெறும் மிளகுத்தூள் மட்டும் போட்டு தூவி விட்டு ஒரு லைட்டாக ஒரு கலக்கலக்கிட்டு வாங்க மக்களே, நம்ம சாப்பிட ரெடி ஆகலாம். ஓகே மக்களே, இதை நான் வந்து சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மக்களே இங்கே பாருங்கள், ஃபைனலாக நம்மளுக்கு குழம்பு ரெடி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம குழம்புல சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். கறி கொஞ்சம் பிச்சு சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா சுடு சாப்பாடில் நல்லா தண்ணி மாதிரி ஊற்றி நல்லா சாப்பிட்டோம்னா சளியெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், பிராய்லர் கோழியா நாட்டுக்கோழியான்னு தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அந்த குழம்பு வந்து நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி இருக்கிறனால நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா போட்டிருக்கிறோம். பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் எல்லாமே ஏலக்காயிலேருந்து எல்லாமே போட்டிருக்கறனால அந்த மசாலாவும் சேர்ந்து நல்லா சூப்பர் மணம். அந்த நாட்டுக்கோழி குழம்பு வாசம் சூப்பராக இருக்குது. பிராய்லர் கோழியா நாட்டுக்கோழி குழம்பான்னு தெரில. அருமை மக்களே, பாருங்கள், வாங்க சாப்பிட்லாம். ஓகே, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்றேன். பாய் மக்களே.